ஓம் விநாயகா போற்றி. அதிர்ஷ்டம் என்பதை அனைவரும் விரும்புவார்கள். அதிர்ஷ்டம் என்றால் அது தானாக வரும். செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, கௌரவம், உயர்ப்புகள், பதவிகள், அதேபோல் ஆயுள், ஆரோக்கியம், உறவுகள், குடும்ப உறவுகள், கணவன் மனைவி, புத்திர பாக்கியம் போன்ற அனைத்து வகை அதிர்ஷ்டங்களையும் அடைந்தால் ராஜயோக அதிர்ஷ்டமாகும். இந்த பதிவில் மிதுனம் லக்னம் ராசிகளுக்கு எந்த கிரகங்களால் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும், எந்த ராசிகளால் அதிர்ஷ்டங்கள் அமையும், அந்த அதிர்ஷ்டங்கள் எப்போது கிடைக்கும், அடுத்த கேள்வி. அடுத்ததாக அந்த அதிர்ஷ்டங்கள் எப்படி கிடைக்கும், இறுதியாக வாலிப வயதில் கிடைக்குமா, மத்தியம வயதில் கிடைக்குமா, அந்திம வயதில் கிடைக்குமா என்பதை பனிரெண்டு ராசிகளின் அமைப்பு ரீதியாகவும் ஆராய்ந்து இப்பதிவில் விளக்கமாக பார்ப்போம். எனவே முழுவதும் அறிந்தால்தான் பலன்களை உங்களால் அடைய முடியும். அரைகுறையாக பார்த்தால் அரைகுறையாகத்தான் அறிய முடியும். எனவே முழுவதும் பாருங்கள். முதலில் மிதுனம் லக்னத்திற்கு ராசிக்கு எந்த கிரகங்கள் யோகத்தை செய்யும் என்று பார்ப்போம். பொதுவாக அதிர்ஷ்டங்கள் லக்ன ரீதியாக அமைப்பில் அதிக பலம் பெறும். ராசிகள் ரீதியாக துணை அமைப்புகளில் தான் ஏனென்றால் ஒரு பலன்கள் அமையும். ஒரு பலனை எடுக்க லக்னம் ராசி காரகத்து ரீதியாக ஆராய வேண்டும் என்பதுதான் ஜோதிட சாஸ்திர அடிப்படை விதிமுறையாகும். அந்த விதத்தில் மிதுனம் லக்னம் ராசிக்கு முதல் லக்னம் ராசி அதிபதியான புதன் வலுவுடன் இருக்க வேண்டும். ஒன்று நாலு கூடிய ஒரு நாலாம் வீட்டில் உச்சமாகிறார் புதன். எனவே கேந்திராதிபத்திய தோஷங்கள் அமைப்புகளிலும் பாதிப்பில்லாமல் அமைந்திருக்க வேண்டும். புதன் உங்களுக்கு அதிர்ஷ்ட அமைப்புகளை உறுதியாக தருவார். அடுத்ததாக ஐந்தாம் அதிபதி தான் பொதுவாக அதிர்ஷ்டங்களை குறித்தாலும் மற்ற லக்னங்கள் எல்லாமே அதிர்ஷ்டங்களை தரும் லக்னங்கள் தான், ஸ்தானங்கள் தான். நல்ல வழிகளில் சிறந்த முறையில் அதிர்ஷ்டத்தை தரும் ஸ்தானம் ஐந்தாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் ஒன்றாம் அதிபதியும் அவர்கள். இதில் முதன்மையாக ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் ஸ்தானம் வரும். அந்த ஐந்தாம் இடம் இவர்களுக்கு துலாம் ராசியாக வருகிறது. இதன் அதிபதி நண்பராகிய சுக்கிரனே அமைகிறார்.
எனவே சுக்கிரன் இவர்களுக்கு நல்ல நிலையில் அமைந்தால் சுக்கிரன் நல்ல அதிர்ஷ்ட அமைப்புகளை தருவார். மூன்றாவதாக இந்த லக்னத்திற்கு ராசிக்கு சனி நட்பு கிரகமாகிறார். அவர் பாக்கியாதிபதி, ஒன்பதாம் அதிபதி ஆகிறார். பூர்வ புண்ணியம் பாக்கியம் எல்லாமே அதிர்ஷ்டங்களை குறிக்கும் ஸ்தானங்களாகும். நாம் முன்னால் என்ன பலன்கள் செய்தோமோ அந்த வகை அதிர்ஷ்டங்களை இந்த பிறவியில் அடைவதுதான் ஜோதிடம் ஜா ஜாதகம். அந்த வகையில் ஒன்பதாம் அதிபதி சனி, அவர் உங்களுக்கு இந்த மிதுன லக்ன ராசிக்கு எட்டுக்கும் அதிபதியாகி ஒன்பதுக்கும் அதிபதியாகிறார். எனவே இரண்டையும் கொடுக்கக்கூடியவராகிறார். எப்பவுமே ஆதிபத்திய கடமைகளுக்கு உட்பட்டு தான் கிரகங்கள் பலன்களை தரும் என்பது ஜோதிட சாஸ்திர விதி. அந்த அடிப்படையில் இவர் ஒன்பதாம் வீட்டிற்கு வலுப்பெற்று விட்டால் சனி நிச்சயமாக அதிகமான யோகங்களை தருவார். ஸோ இந்த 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 ராசிகளும் உங்களுக்கு பாவக்கிரகங்களின் தொடர்பு இல்லாமல் வலுவாக அமைந்திருக்க வேண்டும். ஸோ இந்த ராசிகள் ஒன்று அஞ்சு ஒம்போதுக்குரிய புதன், சுக்கிரன், சனி உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தருவார். அதே போல் அந்த ஸ்தானங்களும் நல்ல வலுவில் இருந்து விட்டால், சுப வலுவில் இருந்து விட்டால் அதிர்ஷ்டங்கள் கூடுதலாக கிடைக்கும். அடுத்ததாக எப்போது கிடைக்கும்? எப்போதுமே அதன் ஒரு கிரகத்தின் பலன்கள் அதனுடைய திசைகளில் தான் நடக்கும். அதன் திசைகளில் இந்த பலன்கள் உங்களுக்கு நடக்கும். எந்த அளவுக்கு கிடைக்கும் என்ற அடுத்த கேள்வி வரும் அல்லவா? உங்களுக்கு எல்லோருக்கும் ஒருத்தர் வந்து லட்சாதிபதி ஆகிறார், ஒருத்தர் கோடீஸ்வரர் ஆகிறார், ஒருத்தர் மில்லியன் ஆகிறார், ஒரு பதவி அமைப்புகளில் பியூன் ஆகிறார், ஒருத்தர் கலெக்டர் ஆகிறார், முதலமைச்சர் ஆகிறார், பிரதமர் ஆகிறார். இந்த அமைப்புகளில் அதிர்ஷ்ட அமைப்புகள் இருக்கிறது அல்லவா? அந்த வகையில் உங்களுக்கு எந்த வகையில் அடிப்படை அமைப்பு என்ன, அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு எந்த அளவு கிடைக்கும் என்பதற்கு லக்னம், லக்னாதிபதி, ராசி, ராசி மிதுனம் லக்னம் ராசி லக்னாதிபதி இரண்டு ஒருவர் தான். புதன் மிதுனம் ராசி அந்த வீடு சுபத்தன்மையில் சுபக்கிரகங்களின் தொடர்புடன் இருக்க வேண்டும். முதலில் பாவக்கிரகங்கள் தொடர்பு இல்லாமல் இருக்க வேண்டும். அம்ச ரீதியாகவும் அந்த அமைப்பு இருந்தால் இன்னும் கூடுதல் சிறப்பாகும். அடுத்ததாக லக்ன அதிபதி புதன் நன்கு பாவக்கிரகங்கள் தொடர்பு இல்லாமல் ஆட்சி, உச்சம், நட்பு ராசியில் இல்லாது இருந்தால் படிநிலையான பலன்களை பெறுவீர்கள். எனவே இந்த லக்னம் ராசி அமைப்புகள் ரீதியாகத்தான் உங்களுக்கு அந்த அமைப்புகள் யோக பலன்களை அதிகமாக தரும். அதே போல் இந்த ஐந்து ஒன்பது ஸ்தானங்கள் அதிபதிகளும் எந்த அளவுக்கு வலுப்பெற்றிருக்கிறார்களோ அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும்.
ஸோ எந்த அளவு கிடைக்கும் என்பது அவரவர்களின் ஜாதக அமைப்பு ரீதியாக அந்த கிரகங்கள் அமைந்த நிலைகள், அந்த ராசிகள் அமைந்த நிலைகள், லக்னம் லக்னாதிபதியை வாங்கிக் கொள்வதற்கு உங்களுக்கு வலு இருக்க வேண்டும் அல்லவா? உங்கள் பலத்திற்கேற்பத்தான ஒரு ஒரு சுமையை சுமக்க முடியும். அந்த பலம் லக்னம் லக்னாதிபதி, ராசி ராசி அதிபதி. லக்னம் லக்னாதிபதி லக்ன ஜாதக ரீதியாக முதன்மை பெறும். ராசி ராசி அதிபதி கோச்சாரத்தில் முதன்மை பெறும். கோச்சாரத்தில் அசுப பலன்கள் ஏழரை சனி, ஜென்ம சனி, அஷ்டம சனி காலங்களில் ஏற்படும் அசுபங்களை தாங்கிக் கொள்வதற்கு, நிவர்த்தி செய்து கொள்வதற்கு உங்களுக்கு ராசி ராசி அதிபதி சந்திரன் வலு அதி முக்கியம். இந்த வேறுபாடு பலருக்கு புரிவதில்லை. அடுத்ததாக எப்போது கிடைக்கும் என்று பார்த்தோம். எந்த வயதில் கிடைக்கும் என்று உங்களுக்கு ஒரு கணக்கு வேண்டும் அல்லவா? இந்த திசைகள் எப்பொழுது எனக்கு நடக்கும்? எல்லோருக்கும் எல்லோருக்கும் ஒரே விதமாக திசைகள் அமைகிறது இல்லை. ஒவ்வொரு ஜாதகமும் ஒவ்வொரு விதம். கைரேகை போல ஒரு மனிதனுடைய ஜாதகங்கள் ஒரு ஜாதகங்கள் போல் இன்னொரு ஜாதகம் இருக்காது. இரட்டை பிறவிகளுக்கு கூட செகண்ட் கணக்கில் மாறுபடும். சஷ்டியாம்சம் என்ற ஒரு அம்ச நிலை உள்ளது, அதில் மாறுபடும், பலன்கள் மாறுபடும். அந்த வகையில் உங்களுக்கு எப்பொழுது அந்த திசைகள் வரும் என்றால் உங்களுக்கு லக்கணத்துக்கு ராசிகள் அமைந்த ரீதியால் தான். மிதுனம் லக்னம் மிதுனம் ராசியாக அமைந்து விட்டால் அவர்களுக்கு எப்பொழுது அமையும்? அவர்களுடைய திசை மிதுன மிதுன ராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்கிறது? எனவே திசைகளுக்கு அடிப்படையாக நட்சத்திரங்கள் தானே. நாம் பிறக்கும்போது எந்த ஜென்ம நட்சத்திரத்தில் பிறக்கிறோமோ அந்த நட்சத்திர அடிப்படையில் தான் தசா புத்திகள் கணக்கிடப்படுகிறது என்பது ஜோதிட சாஸ்திரம் தெரிந்தவர்களுக்கு தெரியும். எனவே அந்த நட்சத்திரம் ரீதியாகத்தான் உங்களுக்கு திசைகள் வரிசையாக வரும். ஏன்னா ஒன்பது கிரகங்களும் வரிசையாக ஒன்பது திசைகள் கொடுத்திருக்கிறார்கள். ஒரு கிரகங்களுக்கு மூன்று நட்சத்திரங்கள் வீதம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் கணக்கிடப்பட்டுள்ளது. அந்த வகையில் நீங்கள் பிறந்த அன்று எந்த நட்சத்திரத்தில் பிறக்கிறீர்களோ, மிதுனம் ராசியில் பிறந்தால் மிதுனம் ராசி மிருகசீடம் மூணு நாலாம் பாதம், திருவாதிரை நாலு பாதங்கள், புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்கள் அடங்கியது மிதுனம் ராசி. ஆக இது எந்தெந்த கிரகங்களுக்குரியது? மிருகசீடம் என்பது செவ்வாய் கிரகத்திற்கு, திருவாதிரை ராகு கிரகத்திற்கு, புனர்பூசம் குரு கிரகத்திற்கு. எனவே இந்த வரிசையில் தான் கிரக கிரகங்கள் திசைகளும் நடக்கும். பிறக்கும்போது நீங்கள் எந்த நட்சத்திரம் மிருகசீடத்தில் பிறந்தால் செவ்வாய் திசை ஆரம்ப திசையாக வரும். திருவாதிரையில் பிறந்தால் ராகு திசை ஆரம்ப திசையாக வரும். புனர்பூசையில் பிறந்தால் குரு திசை ஆரம்ப திசையாக வரும். ஆக இந்த ராகு செவ்வாய் ராகு குரு திசைகள் உங்களுக்கு யோகம் என்று எடுத்துக்கொள்ள ராகு உங்களுக்கு யோகத்தை தருவார். பொதுவாக சுக்கிராணி லக்னங்களான ஆறு லக்னங்களுக்கு ரிஷபம், துலாம், மிதுனம், கன்னி, மகரம், கும்பம் லக்னங்களுக்கு ராகு யோகத்தை அதிகமாக தருவார். அந்த விதத்தில் ராகு திசை உங்களுக்கு நல்ல நிலையில் அமைந்துவிட்டால் ராஜயோகத்தை தருவார். ஏன்னா இள வயதில் கல்வி தான் உங்களுக்கு தர முடியும்.
கல்வி அமைப்பில் சிறந்த கல்விமானாக ஆராய்ச்சி படிப்புகளில் அதிக நிபுணத்துவம் பெற்றவர்களாக உங்களுக்கு தருவார். எனவே அடுத்ததாக குரு தசை உங்களுக்கு யோகாதிபதி தசை கிடையாது. ஏன்னா பாதகாதிபதி ஆகிவிடுகிறார் குரு தசை. அது இல்லாமல் எதிரணி கிரகங்கள் தசை. அதற்கு மேல் வரக்கூடிய சனி, புதன், கேது, சுக்கிரன், செவ்வாய் தசைகள். அப்போ ராகு செவ்வாய் ஏழு, ராகு பதினேழு பதினாறு, ராகு பதினெட்டு, குரு பதினாறு, முப்பத்தி நாலு வருடம் இந்த ரெண்டு தசைகளுமே. அடுத்து முதலில் பெறக்கூடிய செவ்வாய் தசையில் எவ்வளவு நாள் இருப்பு போக செல் நின்றது போக இருப்பு என்று கூறுவார்கள். நாம் பிறக்கும்போது அந்த நட்சத்திரம் எவ்வளவு நேரம் ஓடி இருக்கிறதோ அந்த வகையில் அந்த செவ்வாய் தசையின் காலங்கள் குறையும். அந்த விதத்தில் எப்படி கேட்டாலும் முப்பத்தஞ்சு வயதிற்கு மேல் தான் உங்களுக்கு உங்கள் யோகாதிபதி திசைகள் வரும். அப்போ மத்தியம வயதில் கிடைக்கும் அமைப்பை பெறுவீர்கள். எந்த வித ராசிகள்? இதே மிதுனம் ராசிக்கு திரிகோண ராசிகளான மிதுனம், உங்களுக்கு திரிகோண ராசியான துலாம், கும்பம் ராசிகளில் பிறந்தவர்களுக்கு இந்த வித அமைப்புகள் மத்தியம வயதில் யோக பலன்களை பெறுவார்கள். எனவே அனைத்து ராசிகளும் எல்லோருக்குமே அமையும். யாருக்கு எப்போது யோகம் என்பதை தெரிந்து கொள்வது முக்கியம். அடுத்ததாக உங்களுக்கு கடகம், விருச்சகம், மீனம் ராசிகளாக அமைந்துவிட்டால் இள வயதிலிருந்தே யோகத்தை பெற்று விடுவீர்கள். எவ்வாறு என்றால் இந்த கடகம், விருச்சகம், மீனம் ராசிகளில் குரு தசை ஆரம்ப தசையாகவும், அதாவது குருவனுடைய நட்சத்திரம், அடுத்தது சனியினுடைய நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம், மூன்று நட்சத்திரங்களும் இந்த ராசிகளில் அமைந்துள்ளது. எனவே இவர்களுக்கு குரு தசை இளவயதில் முடிந்துவிட்டு சரியான பருவ வயதுகளில் சனி, புதன், கேது, சுக்கிர தசைகள் வந்து வாழ்க்கையின் அமோக யோகத்தை பெற்று விடுவார்கள். கடகம், விருச்சகம், மீனம் இள வயதில் வந்து மேன்மையான வாழ்க்கையை பெற்று வாழ்க்கை வாழ்நாள் முழுவதும் வளமாக இருக்கும் இவர்களுக்கு. அடுத்ததாக உங்களுக்கு மேசம், சிம்மம், தனுசு ராசிகளாக அமைந்துவிட்டால் இந்த மூன்று ராசிகளில் என்ன நட்சத்திரங்கள் வருது? கேது, சுக்கிரன், சூரியன் திசைகள். சுக்கிர திசை இளவயதில் உங்களுக்கு யோகத்தை தரும். மற்ற கேது திசையோ சூரிய திசையோ யோகத்தை தராது. அடுத்து வரக்கூடிய சூரிய திசைக்கு வர பின்னால் வரக்கூடிய சந்திரன், செவ்வாய், ரா ரா குரு திசைகள், இடையில் ஒரு ராகு திசை, சுக்கிரனும் ராகுவும் உங்களுக்கு அந்த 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 ராசிகள் அமைந்தால் ஓரளவுக்கு மத்தியம வயதில் யோகத்தை தருவார்கள். சுக்கிரன் இள வயதில் வந்து விடுகிறார். இள வயதில் சுக்கிரன் வந்து உங்களுக்கு எந்த ஒரு சுகபோகத்தையும் உங்களால் அனுபவிக்க முடியாது, அடையவும் முடியாது. குட்டி சுக்கிரன் கொட்டி கவிழ்க்கும் என்பார்கள். கல்வி வளம் கல்வியில் கவன சிதறலையும் கலைகளில் நாட்டத்தையும் ஏற்படுத்தி விடுவார் சுக்கிரன். எனவே இள வயதில் சுக்கிர தசை வருபவர்கள் எந்த ராசி லக்கணமாக இருந்தாலும் சரி, கவனமுடன் இல்லாவிட்டால் கல்வி சிதறல்கள் ஏற்பட்டுவிடும். கவனமுடன் செல்ல வேண்டும். ஆக யோக தசைகள் உங்களுக்கு மத்தியம வயதுக்கு பின் தான், அந்திம வயதில் தான் உங்களுக்கு யோக தசைகள் வரும்.
இதே அமைப்புகளில்தான் பெரும்பாலும் ரிஷபம், கன்னி, மகரம் ராசிக்காரர்களுக்கும் அந்திம வயதில் தான் திசைகள், யோகா திசைகள் வரும். ஏனென்றால் இந்த ராசிகளிலும் சூரியன், சந்திரன், செவ்வாயினுடைய நட்சத்திரங்கள் அடங்கியுள்ளது. ஆக இது முடிந்து செவ்வாய் முடிஞ்சு ராகு குரு முடிஞ்சு அதற்கு பின்னால் சனி திசை, அந்திம வயதில் தான் சனி திசைகள் வரும். ஓரளவுக்கு இவர்கள் பருவ வயதில் யோகத்தை இல்லாமல் நாற்பது ஐம்பது வயதிற்கு மேல் தான் இவர்கள் அந்த யோக திசையில் வரும்போது அதை உழைக்கக்கூடிய அந்த வயதினுடைய உறுதியை இழந்து விடுகிறார்கள். எனவே இவருடைய யோகங்கள் பின் வயதில் தான் யோகத்தை கொடுக்கும். அதிலும் சிலர் அறுபது நாற்பது வயது ஐம்பது வயதுக்கு மேல் பெரிய பெரிய முதலமைச்சர் பதவியில், பெரிய பெரிய அமைச்சர் பதவியில், பிரதமர் பதவியிலிருந்து அடைவதை அறிவீர்கள். எனவே பின் வயதில் யோகத்தை அடைவார்கள். எந்த ராசிக்காரர்களும் லக்னக்காரர்களுக்கும் யோக அமைப்புகள் இருக்கும். ஜாதகங்களின் கிரக அமைப்புகள் நன்கு அமைந்திருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவர்களுக்கு அந்த நிலையாக அமையும். அடுத்ததாக ராசி யோகங்களில் பலவித அமைப்புகள் உண்டு. இது நல்ல யோகங்கள் ஒன்றும் போது பார்த்தோம். மற்ற ஸ்தானங்கள் இருக்கும், அவைகளும் யோகங்களை தருமல்ல. மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் அதிபதிகள் மறைவு ஸ்தானங்கள் என்றாலும் விபரீத ராஜயோகத்தை தரும். கெட்டவன் கெட்டில் கெட்டில் ராஜயோகம் என்ற அமைப்பிலும் அவர்கள் யோகத்தை தருவார்கள். அவை எட்டு பன்னெண்டாம் அதிபதிகள் வெளிநாடு, வெளியிடம், ஏற்றுமதி இறக்குமதி வகைகளில் யோகத்தை தந்து விடுவார்கள். ஆறாம் அதிபதி அடுத்தவர்கள் பணம், யோக வணிகங்கள், பங்கு சந்தை, ஷேர் மார்க்கெட், மற்ற கடன் ஒன்று வாங்கினால் தள்ளுபடி ஆகிவிடும், அல்லது அவர் அவர் ஒரு எழுத்து உரிமை இல்லாமல் அந்த கடன் தள்ளு நிவர்த்தி ஆகிவிடும், அல்லது கடன் கொடுத்தவர் இல்லாமல் போய்விடுவார். அந்த விதத்திலும் அவர்கள் கடனால் அதிக யோகத்தை பெற்று விடுவார்கள். ஆறாம் அதிபதி அடுத்தவர்களின் பணம் அவர்களுக்கு எந்த வகையிலும் கிடைத்துவிடும். அது ஒரு அதிர்ஷ்டம். அடுத்ததாக பதவி வகையில் யோகத்தை பெறுபவர்கள் உண்டு. அடுத்ததாக குழந்தை பாக்கியம், புத்திரம், ஆயுள் ஆரோக்கியம் பெற்று வாழ்நாள் முழுவதும் சுக சந்தோஷ உறவோடுடன் வாழும் அமைப்புக்கு ஒரு அதிர்ஷ்ட அமைப்புகள் உண்டு. அதனால ஏழு பத்து இந்த இந்த அதிபதிகள் வந்து சம்பாத்திய யோகம் பெற்று உறவுகளோடு கூடி வாழும் அமைப்பை அவர்களும் தந்து விடுவார்கள். ரெண்டு பதினொன்றாம் அதிபதிகள் தன யோகத்தை தந்து பொருளாதாரத்தின் உச்சத்தை தந்து விடுவார்கள். நல்ல நிலை அமைந்துவிட்டது. எனவே யோகங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வித அமைப்பில் உங்களுக்கு செயல்படும். உங்கள் ஜாதக ரீதியான அமைப்புகள் தான் படிநிலையாக உங்களுக்கு யோகங்கள் கிடைக்கும். எனவே யோகங்களை அறிந்து முழுமையாக பெற மிதுனம் ராசி லக்னக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.